அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவ, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன்.
பாலியல் வன்கொடுமை, அதுவும் கூட்டு பாலியல் வன்கொடுமைன்றாங்க. உங்களுடைய பார்வை?
மேகலை, மணி மேகலை.
பாலியல் குற்றங்கள் குறைஞ்ச மாதிரி தெரியல.
ஏசப்பா
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பெங்கால்ல உயிர் காப்பாற்றக்கூடிய, நமக்கெல்லாம் வந்து உசுறு கொடுக்கக்கூடிய புனிதமான தொழில் அந்த மருத்துவ தொழிலில் ஒரு பெண் மாணவியாக இருக்கிறது, ட்ரைனிங்கில் இருக்கிற பொண்ணை ரவுண்டு கட்டி பத்து பேருக்கு மேலே பாலியல் வன்முறை பண்ணியிருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம்.
பார்த்துட்டே இருந்தா சும்மா வராது, அடிங்கயா. அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ரொம்ப நன்றிப்பா.
மெதுவா அடிக்காது.
அட பாவி.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா உயிரணு அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் இருக்கான் உள்ள உயிரணு சீமன். அப்போ என்ன புரியல எனக்கு, பத்து பேரா?
ஒரே ஒரு தடவை என்ன விடுப்பா, அதுக்கப்புறம் பாரு அவனுக்கு என்ன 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 என்ன. நீ பாக்குறதுல பீசாயிரம் போல் இருக்கு. நானு
இங்க ஒரு கற்பழிப்பு, அங்க கஞ்சா போதைப் பொருளை எடுத்துக்கிட்டு கூட்டு பலாத்காரம் பண்ணாங்கன்னு வாரத்துக்கு ஒரு தரம் பேசுறோமா?
கிருத்தரம் புடிச்சவன்.
ரேப் நடக்குதுன்னு இந்தியாவை தான் சொல்றாங்க. இதுல பெங்கால்ல இதை சூசைடுன்னு மூடி மறைக்க சொன்னாங்க பாருங்க, அதுதான் எனக்கு இன்னுமே வந்து மனசு வலிக்குது. இது வந்து ஒரு law and order problem, rape problem. உங்களுக்கு இந்திய ஆண்களுக்கு, ஆண்களை வளர்த்த தாய்மார்களுக்கு பொறுப்பே இல்லை.
உங்களுக்கு தெரியாதுங்க டீச்சர், நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன். இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா?
பத்து பேர் வந்து கூண்டா சேர்த்து ரேப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து வெறும் ஒரு ஏதோ ஒரு ரேப் கேஸா நாம தள்ளிட முடியாது, புறம் தள்ளிட முடியாது. இது ஒரு திட்டமிட்டப்பட்ட குற்றம்.
அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
போலீஸ் வந்து அப்படி அது ஒருத்தரை வந்து இன்னைக்கு கை காட்டியிருக்காங்க. சஞ்சய் ராய் அப்படின்னு ஒரு அவர் போலீஸோடய வேலை செஞ்சாராம், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மாதிரி போல.
அந்த செயற்படுங்க. டேய் நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
அந்த மனுஷனோட அவனை பத்தி வர்ற ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தா அவன் பெத்த தாயே அவனுக்கு காரி துப்பி இருக்கு. அவன் செய்யக்கூடியவன் தான் அவனோட கூட பிறந்த பெண்கள் சொல்லியிருக்காங்க.
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆடுண்டா ஆடும். ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா? காட்டுறா பாக்கலாம்.
ஏன் நீங்க சூசைட்னு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க? ஆஸ்பத்திரி தரப்புல இருந்து பிரின்சிபால் ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இதை மூடி மறைக்க முயற்சி பண்ணாரு? கேள்வி நம்பர் ஒன்.
நீ காலி, நாளைக்கு நீ காலி மேன்.
டாக்டர்ஸ் மெடிக்கோஸ் உட்கார போய் தான், ப்ரொட்டஸ்ட்ல உட்கார போய் தான் இது வந்து வெளியே மிகப்பெரிய அளவில் வெளியே தெரிஞ்சு போச்சு.
தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு, ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
நிறைய அந்த பெண்ணோட இறந்து போன விக்டிமோட பழகினவங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்து சோசியல் மீடியால ஆடியோஸ் போடுறாங்க, எழுதுறாங்க ரிப்போர்ட்ஸ். அந்த வழியாக தான் நமக்கு உண்மை தெரியுதுங்க.
நீ மட்டும் அவனை நீங்க போடுற, அவனை நான் போடுறேன்டா. ஆமா,
டாக்டருங்களுக்கு ராத்திரி நைட் டியூட்டி இருக்காதாங்க பெண்களுக்கு? இனிமே யாருங்க நைட் டியூட்டி? கோவிட் டைம்ல வீட்டுக்கே போகாம நர்ஸுங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்கங்க. அவங்கள நாம தெய்வமா பாக்குறோங்க.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
அந்த மெடிக்காசுக்கு நடுவுல ஒரு கும்பல் நுழைஞ்சு பெரிய அளவுல அடிதடி நடந்து அந்த கும்பல் வந்து ஆஸ்பத்திரி ஆர்ஜிக்கார் ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைஞ்சு அங்க எல்லாத்தையும் வேண்டலைஸ் பண்ணியிருக்காங்க, ஆதாரங்களை வந்து அழிச்சிருக்காங்க.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
இந்த மாஃபியா கலாச்சாரம் நேத்து வந்து ஒரு வன்முறையில ஈடுபட்டிருக்காங்க. ஆதாரங்களை அவங்க அழிக்கலன்னு சொன்னா காதெல்லாம் எப்போ குத்தியாச்சுங்க.
என்னங்க நீங்க உங்ககிட்ட விலாவாரியா சொல்லணுமா இல்லையா? அதானே ஒரு நாட்டோட குடிமகனுடைய கடமை.
இங்க பத்து பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணிருக்காங்கன்னு சீமன் ரிப்போர்ட் சொல்லுது.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஒரே ஒருத்தனா, அதுவும் உங்க கூடவே டிராவல் ஆயிட்டு இருந்த ஒரு ஒரு சிவிக் ஆக்டிவிஸ்ட்னு சொல்றாங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மாதிரி கூடவே போல் அவன் போலீஸ் ஸ்டேஷன்லயே படுத்து தூங்குவானான் அந்த ஆளு. அந்த மாதிரி ஒரு தெரிஞ்ச ஆளை நீங்க வந்து ஸ்கெப் கோட் ஆக்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்க கோவத்தை டிபார்ட்மெண்ட் மேல காட்டுறீங்கல்ல?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். தகுதியே இல்லாத சில பேர் உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, அவங்க மேல தான் சார் எனக்கு கோவமே.
மீதி ஒன்பது பேர், மீதி பத்து பேர் எங்க? கும்பலா தானே வந்தாங்க. கும்பல்ல ஒத்தன் தான் நீங்க வந்து கண்டுபிடிச்சிங்களா? இல்ல அந்த கும்பலை அவன் தான் ப்ரொடெக்ட் பண்றானா?
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
என்னங்க பைத்தியகாரத்தனமா இருக்கு, கேட்கவே ஸ்டூப்பிடா இல்ல? அடுத்த கேள்வி கேட்கிறேன். பிரின்சிபாலை நீங்க நீக்கணும்னு சொல்லி போராடினதும் நாம் கே வாஸ்தே ரெண்டு நாள் போராட்டம் ரெண்டு நாள் இடைவிடாம நடந்ததுக்கு அப்புறம் தான் டீனை வந்து தூக்குனாங்க. திருப்பி அவர் போட்டாங்க, திருப்பி வந்து வேலையை கொடுத்துட்டா. இப்போ அவர் நீக்கப்படலை.
இந்த பாரு, உனக்கு சேட்டை அதிகமாகி போச்சியா?
அது வந்து அந்த அது அதோட அறையில தான் நீங்க அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட சடலத்தை வேற எங்கேயோ தூக்கி போட்டு போயிருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா குற்றம் நடந்த இடங்கிறது ஆஸ்பத்திரியோட பிரெமிசஸ்.
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற.
ஸோ என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணை திட்டம் போட்டு தூக்கிட்டாங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை?
உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
இல்ல, கொன்னுட்டு தான் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து ஒரு ரேப் கேஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த காலேஜ் வந்து ஏற்கனவே முறைகேடுகள் வந்து இங்க நிறைய அதிகம். அதை வந்து எல்லாருமே பேசியிருக்காங்க. முன்கூட எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல, வெளியே வந்து பெருசா தெரியல. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் அங்க வந்து இந்த பிரின்சிபால் ஒரு மாதிரி தானா.
பாக்குறதுக்கு டீசெண்டா இருக்கீங்க, ஆனா வார்த்தை மட்டும் தப்பு தப்பா வருது. பொம்பளைன்னு பாக்குறேன்.
பொம்பளைன்னா நீங்க என்னடா பண்ணுவீங்க? நாங்க வாய முட்டு போணுமா? என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
பெங்கால்ல பல ஆஸ்பத்திரியில இது ஒரு ஆஸ்பத்திரி, யூனிசெஃப் ஃபண்டு வருதான். அந்த ஃபண்டுல முறைகேடுகள் நடக்குதுங்கிறத வந்து இந்த பொண்ணு எக்ஸ்போஸ் பண்ண போகுது, இந்த பொண்ணை ஸ்கெட்ச் போட்டுட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க.
என்ன கொடுமை சார்.
இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, அங்க இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் இதை வந்து விதவிதமா சொல்றாங்க. அங்க வந்து செக்ஷுவல் அப்யூஸ் நிறையவே நடந்திருக்கு. அது வந்து ஒருத்தர் வர எல்லாருமே வந்து வாய்மூடி இருக்க மாட்டாங்க. இந்த பொண்ணு அந்த மாதிரி வாய்மூட மறுத்துருச்சுன்னு சொல்றாங்க.
என்னை எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி.
மாஃபியா கல்ச்சர் வந்து அவங்க வந்து இந்த கூலிப்படைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கூலிப்படையில எல்லாமே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மிரட்டல் எல்லாமே, போதை பொருள் வியாபாரம் எல்லாமே அதுல அடங்கும். டாக்டரை ஒருத்தங்க கட்டம் கட்டி போட்டாங்கன்னா கம்ப்ளீட் ஸ்கெட்ச் தான் அது. இவங்க வந்து அதை வேற மாதிரி திசை திருப்புறாங்க. அது கண்டிப்பா அது திட்டமிட்ட கொலை.
ஏண்டா எடுபட்ட பயல.
ஆஹா, ரெடி ஆகுறானே.
அது என்னவோ தெரியலங்க. ஒலிம்பிக் மெடல் வாங்கினா உடனடியாக ஃபோன் பண்ணி பேசுகிற நம்முடைய பிரதமர், மணிப்பூரா இருக்கட்டும், சந்தேஷ்காலியா இருக்கட்டும், இப்போ இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனுக்கே அச்சுறுத்தல் வரும்போதா இருக்கட்டும், அவர் வந்து இதுலலாம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கருத்து கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. இதை நான் அடிக்கடி நான் சொல்றேன்.
என்ன எதிரி திடீர்னு வெள்ளக்குடி காட்டுறான், என்ன பண்றது? ரொம்ப உஷாரா இருக்கணும்.
பிரதமர் அவர்கள் வந்து நெகட்டிவ் திங்ஸ் பேசக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரா? அப்போ அவருடைய ஆஃபீஸ் தரப்புலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கை ஏதாவது ஒன்று கொடுத்தா, ஏன்னா கோவிடும் போது எல்லாரோடையும் சேர்ந்து நீங்கள் வந்து நம்ம மெடிக்கல் ஒர்க்கர்ஸ், ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸுக்கு தட்டடிங்க, கை தட்டுங்க, அவங்களுக்கு வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவிங்கன்னு சொன்னார்.
இந்த காதுல தட்டினன் வையே, அந்த காது கேட்காம போயிடும். பாக்குறியா?
சரி, அவர் இல்லைன்னா ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களாவது இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும். குறைந்தபட்சம் இப்போ அண்ணாமலை அவர்கள் சொல்றாருதுங்கெல்லாம் இல்லை, அட்லீஸ்ட் மேடம் நிர்மலா சீதாராமன் ஒரு பெண்ணா இதுக்கு வந்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்க சொன்னா அதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும்.
யார் அது?
Who is the black sheep?
அங்க போலீஸ்ல வந்து இன்னைக்கு வந்து கைகள் கட்டப்பட்டு இருக்கு இருந்தா கூட நாளைக்கு வந்து ஒரு அவங்க வீட்டிலும் பெண்ணை பெற்றவங்க இருப்பாங்க, அவங்க வீட்லயும் தாய்மார்கள் இருக்காங்க, அவங்க வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க. இதை நான் வந்து ஒவ்வொரு தரமும் நான் கேட்குறேன். நான் இப்படி கழுதையா கத்தி என்ன பையன், நான் யாரு? நான் நிர்மலா மேடம் சொன்னாங்கன்னா, இல்லை ஸ்மிருதி இரானி மேடம் சொன்னாங்கன்னா, இந்த நேஷனல் கமிஷன் ரேகா சர்மாலாம் ஏதாச்சும் சொன்னாங்களா? கப்சிப்பா? அவங்களுக்கு இதெல்லாம் கண்ணுலயே தெரியாது.
நான் அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
உயிரை காப்பாத்தவங்களுடைய உயிரே போகுதுங்கும் போது அவங்களுக்கு ஒரு குறைந்த இது இன்னைக்கு நேத்தில அவங்க அவங்களுக்கான குறைந்தபட்ச சேஃப்டியை கோவிட் டைம்லேருந்து கேட்டுட்டு இருக்காங்க.
கரெக்டா சொல்ற.
இங்க நம்ம இங்க இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம். இங்க வந்து வாக்கிங் போன சில பெருசுங்களை கேட்டேன், என்ன பண்ணலான்னு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. கிடையாது, நீங்க எதுவுமே பண்ணலைன்னா அப்புறம் என்ன எதுவுமே மாறாது.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
நினைக்கிறீங்க?
சட்டம் தெரிஞ்சவளா சொல்றேன், பெண்ணா சொல்றேன், கொஞ்சம் வன்மையா சொல்றேன், ஆனா இதான் நமக்கு தேவை.
அப்படி என்ன போற கிழட்டு மூதேவி? என்னது? நீ யாரா? நீ யார்?
ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அஹிம்சா வழியில அப்படியே ஒரு கருணை அடிப்படையில அதெல்லாம் வந்து நூத்தம்பது கோடி பேர் இருக்கக்கூடிய நாட்டுல வேலைக்கு ஆகாது. இப்போ இன்னைக்கு வந்து செக்ஷன் த்ரீ செவன்டி சிக்ஸ் ஐபிசியில் ஒரு குற்ற கற்பழிப்பு குற்றவாளிக்கு பத்து வருடம் சிறை தண்டனை மட்டும்தான் இருக்கு. ஆஹ் இதெல்லாம் இது பத்து வருடம் சிறை தண்டனையில வரி கட்டுற நல்ல மக்களுடைய வரி பணத்துல நல்லா மூணு வேளை மணி அடிச்சா சோறு தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கா அவனால நாட்டுக்கு என்ன பயன்?
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
குற்றம் நிரூபிக்கப்பட்ட கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுங்கிறது தான். நான்லாம் வந்து கே சரியா நீ வந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றியா, அப்போ நான்லாம் வந்து தலையை வெட்டு இல்லை வேற எதையா வெட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்டெரிலைசேஷன் பண்ணுங்க, தலையை வெட்டக்கூடாது, மரண தண்டனை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க உயிர் வாழ்ந்தா நம்ம நாட்டுக்கு ரொம்ப வந்து அதனால தான் பெரிய பயன் கிடைக்க போகுது அப்படின்னு யாராச்சும் ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா அவர் வந்து செயல்பட செயலிழக்க வச்சிரும்.
அம்மாடி, சிரிச்சிட்டியா? Bye Santhosh, bye uncle.
அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.